Hi friends, welcome to Sai HI-TECH Nursery Garden. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா சில மதர் பிளான்ட்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நம்ம நர்சரிக்கு புதுசாக வந்திருக்கு. தேவைப்படுறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவாலிட்டியாக ரொம்பவே தரமான செடிகளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ட் மதர் பிளான்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சலில் அனுப்புனாதாங்க ரொம்ப நீட்டாக வரும். இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 10 kg பேக்கில் இருக்கக்கூடிய பிளான்ட்ஸு. ஸோ எந்த அளவுக்கு அற்புதமான குவாலிட்டியாக வளர்ந்துருக்கு அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா மே மாதம் தான் நம்ம அதிகமான மருந்துகள் அடிக்க தேவையில்லைங்க. அதனாலேயே மோஸ்ட்லி நிறைய செடி வந்து ரொம்பவே ஈஸியாக க்ரோ ஆகும். என்ன ஒன்றுனா இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும்தாங்க பற்றாக்குறையாக இருக்கும். மற்றபடி எல்லா விதமான செடிகளுமே நல்லா க்ரோத் ஆகிட்ருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரோஜா செடிகள் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே என்ன பண்ணணும்னா 2 டைம் தண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும், காலையும் மாலையும். அதுவும் எந்த நேரம் சிறந்த நேரம்னு பார்த்திங்கன்னா காலையில் 10 மணிக்குள்ளரையும் சாயந்தரம் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளவும் கொடுக்குறது ரொம்பவே நல்லதுங்க. கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ரோஸுக்கான பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி மருந்து அடித்து ஆகணுன்ற கம்பல்சரி இருக்கும். ஒரு சில பிளான்ட்ஸ் மட்டும்தாங்க அந்த மாதிரி இருக்காது. பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ அழகாக க்ரோத் பண்ணியிருக்கோம் அப்படின்றத. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது பிளான்ட் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரோஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சில ஃபெர்டிலைசர் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம், சில ஃபெர்டிலைசரை பற்றி பேசியிருப்போம். ஸோ அதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா அப்போ தான் அந்த ரோஜா செடிகளை நம்ம ஹெல்த்தியாக வளர்க்க முடியும். நம்ம செடி வாங்கி வைக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாதுங்க. அந்த செடியை பராமரிக்கலைன்னா அந்த செடி டெட் அண்ட் ஆகிடும். ரோஸை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் இல்லைங்க, யார் ஒழுங்காக பராமரிக்கலானோ இந்த மாதிரியான பிரச்சனை வரும். சரிங்களா? பாருங்கள், பீச் அவலாஞ்ச் ரோஸ்லாம் ரொம்ப குவாலிட்டியாகவே இருக்கும். ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் ரோஸ், லாப்பர்லான்னு சொல்லக்கூடிய அந்த ரோஸ் வெரைட்டி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூக்களுடையனே காட்டுறோம் பாருங்கள். பூ வந்து பறித்து கீழே வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலராக இருக்கும். இது வந்து ஒரு புது விதமான வெரைட்டி, எல்லோ கலர் ரோஸ். ரொம்பவே நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது இப்போதைக்கு. வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தேவைப்படக்கூடிய பிளான்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த கொரியர்ன்றதையும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த பிளான்ட்டு நீங்கள் கேட்கக்கூடிய கொரியரில் அனுப்ப முடியும். மோஸ்ட்லி எம்எஸ்எஸ்ல அனுப்புறது ரொம்ப பெட்டராக இருக்கும். மற்ற கொரியரை விட எம்எஸ்எஸ்ல வந்து சேஃபாக வரும். ஏன்னா நர்சரியில் பார்க்குற மாதிரியே பிளான்ட் ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஒரு ரேரான வெரைட்டி. இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது ரேராக இருக்குங்க. பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஜுமிலியா. ஜுமிலியாலாம் இந்தளவுக்கு குவாலிட்டியாக நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி அந்தளவுக்கு தரமான செடியாக இருக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான மதர் பிளான்ட்ஸ் ஏதாவது தேவை இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரியான செடிகள் வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் என்ன கொரியர் சர்வீஸுன்றத மென்ஷன் பண்ணிங்கன்னா தான் அதுக்கு டோட்டலான ப்ரைஸ் என்னன்றதை அப்டேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய அட்ரஸ் கொடுக்குறது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியரை வாங்குறவங்களா இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் பேர், உங்களுடைய ஸ்ட்ரீட்டு, ஸோ நீங்கள் டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, உங்களுடைய வில்லேஜ், பின்கோடு, மொபைல் நம்பர் இதெல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் பிளான்ட்டை டிஸ்பேச் பண்ண முடியும். சில பேர் பேமெண்ட் பண்ணுறாங்க, சில பேர் அட்ரஸ் கொடுக்குறதில்ல, சில பேர் பேரை கூட அனுப்புறதில்ல. இந்த மாதிரின்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.